Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். இப்போது மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ரூத்துக்கு கிடைத்த ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வல்லமையான ஒரு வார்த்தை. இப்போதும் மகளே பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். இந்த நாளிலும் நான் விசுவாசிக்கிறேன், எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ, தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பயப்படாதே. நிச்சயமாய் நீங்கள் என்னென்ன காரியங்களுக்காய் வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களோ அதை செய்ய கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், ரூத்தினுடைய வாழ்க்கையில் அவள் பல சூழ்நிலைகளை கடந்து வந்தாள். அவளுடைய வாழ்க்கையில் இழப்புகளை கடந்து வந்தாள். ஆனால் இப்பொழுது அவள் இருக்கக்கூடிய தேசமோ அவளுக்கு ஒரு புதிய தேசமாய் இருந்தது. அவளுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய இடமாய் இருந்தது. ஆனால் சரியான நேரத்திலே சரியான நபரோடு, அதாவது போவாசோடு ஒரு நல்ல இணைப்பை கர்த்தர் கொடுத்தார். பாருங்களேன், அந்த போவாஸ் சொன்ன வார்த்தை என்ன? மகளே நீ பயப்படாதே. இந்த நாளிலும் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நம்முடைய வாழ்க்கை அவருடைய பாதையிலே நடக்கும் பொழுது, நாம் எடுக்கக்கூடிய தீர்மானம் அவருக்கு பிரியமானதாக இருக்கும் பொழுது, நான் விசுவாசிக்கிறேன், சரியான நபர்களோடு ஆண்டவர் நமக்கு நல்ல இணைப்பை தருவார். போவாஸ் என்பது யாரை குறிக்கிறது? நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வேண்டியதை எல்லாம் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன். நீ என்னென்ன காரியத்துக்காய் வேண்டி கொண்டிருக்கிறாயோ அதை நான் உனக்கு செய்வேன். ஏன்னா அந்த ரூத்தை குறித்து நல்ல நல்ல சாட்சிகளை போவாஸ் கேட்டிருக்கிறார். பாரு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இப்படிப்பட்ட ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் நாம் வேண்டிக் கொள்வதையெல்லாம் அவர் செய்ய வல்லவர். இந்த நாட்களில் நீங்கள் எந்த காரியத்துக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களோ அதை இந்த நாளில் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வேண்டிக் கொள்ளுவதை பெற்றுக்கொள்வீங்க. புதிய ஏற்பாட்டில் வேதவசனம் சொல்லுகிறது, எபேசியரில் நீங்கள் வேண்டிக் கொள்ளுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாகவே செய்கிற கர்த்தர். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பிரிவிலேஜ் என்ன? அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில வேண்டிக் கொள்வதற்கு நினைப்பதற்கும் அதிகமாகவே கர்த்தர் செய்வார். சோர்ந்து போகாதீங்க, தொடர்ந்து கர்த்தரை கூப்பிடுங்க, அவர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.